தேவனுடைய சட்டங்களை அல்லது சத்தியங்களை கடைப்பிடித்து வாழாதவர்களை பார்க்கும்போது சங்கீதக்காரன் தன் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வடிக்கிறார். தேவனுடைய சட்டம் அல்லது சத்தியம் என்பது வெறும் விதிமுறைகள் மட்டுமல்ல, அது தேவனுடைய குணத்தை வெளிப்படுத்துகின்றது. அது நமது உண்மையான வாழ்க்கைக்கு பாதையாக இருக்கின்றது. ஊழியம், ஜெபம், உபவாசம், வரம், வல்லமைகள், தாலந்துகள் போன்றவைகள் வெளிப்புறமான தோற்றங்களுக்கு நன்றாக வெளிப்படுகின்றது கிறிஸ்தவர்களுக்கு.ஆனால் தேவனுடைய குணம் வெளிப்படவில்லை. தேவனுடைய குணத்தை வெளிப்படுத்துவதுதான் தேவனுடைய சித்தம் என்று பைபிள் சொல்கின்றது. இந்த சித்தம் செய்யாதவர்களை தான் கடைசி நாட்களில் கர்த்தர் நியாயம் தீர்க்கும் போது என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அகற்றி போடுகிறார். பெருமை, மேட்டுமை, தகுதி இல்லாத வார்த்தைகள், எரிச்சல்கள், அடக்குமுறைகள், இச்சைகள், பொய்கள், மாய்மாலங்கள் இவையெல்லாம் கலந்த ஒரு கலவையை தான் தேவனுக்கு ஏதோ ஒன்று செய்வதாக தங்களை காண்பித்துக் கொள்கிறார்கள். தேவன் ஒரு நாளும் இப்படிப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்வதே இல்லை. இவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். சங்கீதக்காரனைப் போல இவர்களை பார்க்கும்போது வேதனை, கண்களில் இருந்து கண்ணீர் வடிகின்றது. காரணம், தேவன் நமக்கென்று கொடுக்கப்படுகிற காலங்களில் கர்த்தருடைய சித்தத்தை செய்து அவர் இருதயத்திற்கு ஏற்றவர்களாக வாழாமல் தங்களுடைய ஆத்துமாக்களை தாங்களே அழித்துக் கொள்கிறார்கள். இது கடைசி காலம். கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். நமது ஆத்துமாவை எவ்விதம் ஆயத்தப்படுத்துகிறோமோ அதே போல நம்மோடு உள்ளவர்களும் ஆயத்தமாக வேண்டும். வசனத்தின்படி வாழாமல் விலகும்போது என் சபைக்காக கண்ணீர் வடிக்கிறேன், மிகுந்த வேதனையும் அடைகிறேன். இந்த இடங்களில் எல்லாம் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். சத்தியத்தில் வாழாமல் நடித்தே வாழ்கிற இவர்களிடத்தில் ஒன்றும் செய்யவோ சொல்லவோ முடியாது. வசனம் சொல்வது போல பன்றிகளுக்கு முன்பதாக முத்தை போட்டால் மிதித்து நம்மையும் பீறி போடும். அடித்தவர்களையும் காரி உமிழ்ந்தவர்களையும் சிலுவையில் அறைந்தவர்களை இயேசு பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னார். காரணம், இவ்வுலகில் அவர்கள் செய்த தவறுகள் பெரிதாக இருந்தாலும் அது அவர்களுக்கு மன்னிக்கப்படாவிட்டால் அல்லது அவர்கள் மன்னிப்பை கேட்காவிட்டால் அவர்கள் பங்கடைய போகிற நரகம் இதை காட்டிலும் கொடுமையான வாழ்நாளை கொடுக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். எனவே இயேசு நான் மன்னிக்கிறேன் என்று சொன்னார். இன்றும் சத்தியத்தில் வாழாமல் எதிர்க்கிறவர்கள் நரகத்தில் போய் அவதிப்படாமல் கர்த்தருக்குள் இன்றே மனம் திரும்ப வேண்டும் என்று நாம் கண்ணீர் விடுவது மிகவும் நல்லது.